கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், Ephesians chapter 1 verse 3. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். உன்னதத்திலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எங்கே தவறு நடக்கிறது பிரியமானவர்களே? இன்றைய நாளே அதை நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம். எங்கே தவறு நடக்கிறது, அந்த தவறை கண்டுபிடித்து அதை திருத்திக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். வேதம் சொல்கிறது, அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். என் ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள். My people perished because of lack of knowledge. What knowledge? Spiritual knowledge. நான் அதுக்குள்ள அந்த பிராக்கெட்டுக்கு ஸ்பிரிச்சுவல் என்று போட விரும்புகிறேன். என்னுடைய ஜனங்கள் இந்த ஆவிக்குரிய அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நமக்கு முக்கியமாக தேவையானது நல்லது வேத வாக்கியங்கள் எல்லாம் நீங்கள் மனப்பாடம் செய்து வைத்திருக்கலாம் பிரியமானவர்களே. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்த விசேஷம் வரை எல்லா வசனங்களையும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நமக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இல்லை என்று சொன்னால், வேதங்களிலிருந்து அந்த ரெவலேஷன் நமக்கு கிடைக்காவிட்டால், அதில் வேதத்திலிருந்து முழுமையான பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த வெளிச்சம் நமக்கு முன்பாக பிரகாசிக்க வேண்டும். உன்னதங்களிலே எல்லா ஆசீர்வாதத்தினாலும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Then where is my blessing? என்னுடைய ஆசீர்வாதம் எங்கே? ஆண்டவர் நம்மை பரலோக வாழ்க்கையை பூலோகத்தில் வாழும்படி அழைத்திருக்கிறார். அப்படியானால் என்னுடைய ஆசீர்வாதங்கள் எங்கே? எங்கே நான் தவறு செய்கிறேன்? ஆண்டவர் என்னை ஆசீர்வாதித்திருக்கார் என்று வேதம் சொல்லுகிறதே, அப்படியான என்னுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்கே என்ற கேள்வி உங்களுடைய மனதில் பாது வந்திருக்கிறதா? எல்லாம் இன்றைய நாளில் வரட்டும், உங்களை சிந்திக்க தூண்டட்டும். கிறிஸ்தவர்கள் ஆன உடனேயே எல்லாம் அப்படியே நம்முடைய கையிலே வந்து விடாது பிரியமானவர்களே. உங்களுக்கு தெரியுமா, ஆவிக்குரிய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இருளுக்கும் ஒளிக்கும், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கும் பிசாசுடைய ராஜ்யத்துக்கும் எப்போதும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. நான் கிறிஸ்தவன் ஆன உடனேயே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உடனேயே எல்லாம் எனக்கு வந்துவிடும், எல்லாம் சரியாகி, நமக்கு நித்திய ஜீவன் உண்டு, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், எல்லாம் உண்டு பிரியமானவர்களே. ஆனால் நீங்கள் இந்த ஆவிக்குரிய யுத்தத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆவிக்குரிய யுத்தம் செய்கிறவர்களாக மாற வேண்டும். தானியேலுடைய புத்தகத்தை எடுத்து பார்க்கும்போது 21 நாட்கள் அந்த தேவதூதனை பிடித்து வைத்திருந்தான் பிசாசு.
அவனுக்கு ஏற்கனவே ஆண்டவர் தானியேலுடைய ஜெபத்தை கேட்டார், அவனுக்கு பதிலையும் கொடுத்தார். ஆனால் பதில் தானியேலோட கையிலே வரவில்லை. என்ன காரியம்? பதிலை கொண்டு வந்த தேவதூதனை அங்கே பிடித்து வைத்து விட்டார்கள். ஆதலால் தானியேலுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம், கிடைக்க வேண்டிய செய்தி வரவில்லை. எனக்கு பிரியமானவர்களே, இந்த காரியம் இப்பொழுதும் நடக்கிறது. ஆண்டவர் நம்மை ஆவிக்குரிய ரீதியிலே ஆசீர்வதித்திருக்கான்னு சொன்னால் ஆவிக்குரிய மண்டலங்களில் நம்முடைய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஆனால் அது பிசிக்கல் ரெம்ல மேனிஃபெஸ்ட் ஆகும்படியாக, நம்முடைய வாழ்க்கையிலே வந்து சேரும்படியாக நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் இருக்கிறது. அந்த ஆவிக்குரிய யுத்தத்தை நாங்கள் செய்ய வேண்டியவர்களாயிருக்கிறோம். நீங்கள் சோம்பேறிகளா இருக்காதீர்கள் பிரியமானவர்களே. நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், அப்படியே எல்லாம் என்னுடைய கையிலே வந்துவிடும் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். நடக்காது. நான் வேதத்திலிருந்து உங்களுக்கு உதாரணத்தை எடுத்து காட்டியிருக்கிறேன். ஒன்றும் அப்படியே நடக்காது. நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நாங்கள் செய்ய வேண்டியவர்களாயிருக்கிறோம். இன்னொரு வசனத்தை கூட நான் எடுத்து காட்டுகிறேன். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், மத்தேயு chapter 11 verse 12. யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தப்படுத்தப்படுகிறது. பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். ஆவிக்குரிய யுத்தம் நாங்கள் செய்ய வேண்டியவர்களாயிருக்கிறோம். The violent take it by force. The violent, ஆவிக்குரிய ரீதியிலே நாங்கள் அப்படிப்பட்ட வயலண்ட் உடையவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவர் யூதா கோத்திரத்து சிங்கம், அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர். பல சமயங்களிலே நாங்கள் இந்த ரெண்டு காரியத்தை மாறி பயன்படுத்துகிறோம். நம்மோடு பார்க்கிற சகோதர சகோதரிகள் மீது சிங்கத்தை போல இருக்கிறோம், பிசாசுக்கு முன்பாக ஆட்டுக்குட்டி போல இருக்கிறோம். இது மாற வேண்டும் பிரியமானவர்களே. நாம் யுத்தம் செய்ய வேண்டியவர்கள் சிங்கங்களைப் போல இருக்க வேண்டிய இடம் பிசாசுக்கு முன்பாக. நம்முடைய பழகிறவர்களோட அல்ல, நம்முடைய சபையில் இருக்கிறவர்களோட அல்ல, அவர்களுக்கு நாங்கள் இருக்க வேண்டிய ஆண்டவருடைய மற்ற பக்கம் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி. ஆனால் பிசாசுக்கு நாங்கள் காட்ட வேண்டிய முகம் சிங்கம். யூதா கோத்திரத்து சிங்கத்துடைய பிள்ளைகள் என்று நாங்கள் அவனுக்கு காட்ட வேண்டும். ஆனால் இது மாறித்தான் நடக்கிறது. இந்த நாளிலிருந்து அது மாற்றப்படட்டும். ஆவிக்குரிய யுத்தம் நடக்கிறது பிரியமானவர்களே. நமக்குரியதை ஏற்கனவே ஆண்டவர் கொடுத்திருக்கிற காரியங்களை நம்முடையதாக்கி கொள்ளும்படியாக, ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படியாக நம்முடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். அநேக காரியங்கள் செய்யப்பட வேண்டும். ஆண்டவர் ஏற்கனவே எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். அது நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும்படியாக நாங்கள் யுத்தம் செய்ய வேண்டியவர்களாயிருக்கிறோம். சர்வாயுத வர்க்கத்தை போட்டுக்கொண்டு எங்களுடைய ஆடைகள் எல்லாம் சுத்தமானதாக இருக்கும் போது அவனோட நாங்கள் யுத்தம் செய்ய முடியும். நம்முடைய ஆடைகள் அழுக்கா இருந்தால் பிசாசோடு யுத்தம் செய்ய முடியாது. யோசுவா அழுக்கு வஸ்திரம் தரித்திருந்தான். அவன் பக்கத்திலேயே சாத்தான் நின்றான். நம்முடைய வஸ்திரங்கள் எல்லாம் சுத்தமா இருக்கும் போது சர்வாயுத வர்க்கத்தை எடுத்து போட்டுக் கொண்டவர்களாய் நமக்குரியதை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் யுத்தம் செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, அப்படியே உங்களுக்கு ஒன்றும் வராது. யுத்தம் பண்ணுங்க, சொல்லுங்கள், எனக்குரியது எனக்குரியது, ஆண்டவர் எனக்கு கொடுத்த காரியங்கள் என்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வர வேண்டும் என்று பிசாசை பார்த்து பேசுங்கள். தைரியமாக அவர்கள் ஒளிமுக வாசலில் பேசுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தைரியமாக அவர்கள் பாளையத்துக்குள் போய் தங்களுக்குரியதை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளிலே கர்த்தர் அப்படியாக உங்களை மாற்றுவாராக. நடந்தால் நடக்கட்டும், வந்தால் வரட்டும், போனால் போகட்டும் இருக்காதீர்கள். நமக்குரிய காரியம், what is mine is mine, what is ours is ours, what is our families is our families என்று நாங்கள் தைரியமாய் சொல்ல வேண்டும். அவனிடத்தில் போய் நமக்குரியதை யுத்தம் பண்ணி பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் ஏற்கனவே நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஆவிக்குரிய மண்டலத்தில் இருக்கிறது. அதை நாங்கள் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் யுத்தம் பண்ண வேண்டும். இன்றைய நாளிலே கர்த்தர் அப்படியாக உங்களை மாற்றுவாராக. யூதா கோத்திரத்து சிங்கத்தினுடைய சிங்கத்தின் பிள்ளைகளாக பிசாசோடு யுத்தம் பண்ணி நமக்குரியதை பெற்றுக்கொள்ளும்படியாக, ஏற்கனவே கர்த்தர் ஆசீர்வாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வரும்படியாக கர்த்தர் நம்மை யுத்தம் செய்கிறவர்களாக மாற்றி ஆசீர்வாதமாக இந்த உலகத்திலே வாழும்படியாக நம்மை வழி நடத்துவாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.